ஹலோ வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அட்ஜுனா இந்த லைவ் நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே அல்லது ஏழு மாதத்துக்கு மேலே இந்த லைவ் போட இல்லாமல் இந்த ஃபேஸ்புக் என்னை பிளாக் பண்ணி வச்சுருந்தது எட்டு மாதமா ஆறு மாதமோ ஞாபகம் இல்லை நான் நினைக்கிறேன் கடைசி லைவ் வந்தது ஃபோனில் வந்து ஓகஸ்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஆகஸ்ட் நினைக்கிறேன் இந்த ப்ரொஃபைலில் அதுக்கு பிறகு எங்கெண்ட சிவச்சந்திரன் சிவஞானம் மண்ணை வந்து என்னென்றால் ஒரு ஒரு என்ன அன்றாரு ஒரு ரெண்டு மூணு பிள்ளைகள் ரோட்டில் நின்றது அப்போ அதுகளை நான் ஃபோட்டோ எடுத்து அது என்று சொல்லி என்னடா அந்த ரோட்டில் இருந்து இந்த தாமரை பூ வித்து கொண்டு அப்போ கவலையாக இருந்தது அப்போ அதனோட ஒரு ஃபோட்டோ கொண்டு எடுத்து போட்டிருந்தேன் நான் ஸோ அதே வந்து நான் சைல்டு அபியூஸ் ஆமன்ட்டு எங்களோடய சிவச்சந்திரன் சிவஞான மண்ணை வந்து வைத்தியர் அந்த வையண்ணாவை நீங்கள் வேணுமாட்டால் விரும்பினா மாற்றி கொள்ளலாம் வையன்னாவை போட்ட கம்ப்ளைனுக்கு வந்து கிட்டத்தட்ட ஆறு எட்டு மாதத்துக்கு மேலே போட்டோ அப்லோட் பண்ண இல்லாது போவே இல்லாது அப்படின்னு சொல்லி கணக்கன் போட்டிருந்தேன் ஃபேஸ்புக் கடைசியா ஃபேஸ்புக் மனிபு கேட்டுருக்கு வெரி சாரி டெக்னிக்கல் இரண்டு டெக்னிக்கல் ரெண்டு மனிபு கேட்டு ஸோ அதே மாதிரி நான் நினைக்கிறேன் போஸ்டர்கள் போட்டோஸ் கூட அப்லோட் இருந்தது குட் மார்னிங் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை பாலிமெண்ட்டுக்கு போய்கொண்டிருக்கேன் என்றால் ஒரு சில விஷயம் நீங்கள் அப்படி த என்னை கண்டாக்ட் பண்ண இல்லாமல் இருக்குன்னு சொன்னால் தயவுசெய்து இந்த நம்பருக்கு நோ தொண்ணூற்றி நாலு எழுபத்தேழு அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு அதுக்கு நீங்கள் எஸ்எம்எஸ் போட்டிங்கண்டா அதை பார்த்துட்டு இம்பார்ட்டன் சொன்னேன் நீங்கள் என்ன விஷயம் மட்டும் போடுங்க நான் போட்டுவிட்டு பார்த்துட்டு அடுப்பேன் அல்லது நான் வாரக்கூட ரிட்டர்ன் பண்ணுவேன் பெரும்பாலும் நீங்கள் கோல் பண்ணிக்க ஆன்சர் பண்ணக்கூடிய இருக்காது இருக்காது சாரி ஆனால் நான் அதை ரிட்டர்ன் பண்ணுவேன் ഐ കോൾ ബേക്ക് ടു യു താങ്ക് യു ഏതാ കേണ്ടാ കേക്ക இருபத்தி நாலு மணி நேரம் கடந்த விதத்தில் உயிரிலேருந்து உடல்களை வழங்கவில்லை என உறவினர்கள் விசாரணம் எங்கேயா போது எனக்கு தெரியலை எந்த இடத்துல என்று தெரியலை நான் எங்கே ஒரு இடத்துல பார்த்து தான் ஒரு வீடியோ உண்டு அக்கறை பற்றி பக்கம் பார்த்துறேன் நான் அது சம்மந்தமாக நீங்கள் இருபத்தி நாலு மாதிரி யார்த்துக்களை கொடுக்கல என்று சொன்னால் அங்கே ஜிஎம்ஓ இல்லாமல் இருப்பார் நினைக்கிறேன் ஸோ வேறு ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம் அல்லது ஜிஎம்ஓ வந்து தான் பார்த்து தான் தர வேண்டியிருக்கும் குட் மார்னிங் அனைவருக்கும் காலை வணக்கம் பாலிமன் போய்கொண்டிருக்கேன் ஏதாவது கதைக்க வேணா கிட்டையில் ஒன்றிரண்டு

எல்லாரும் நினச்சின்னு போனால் மேன் இவன் இந்த ப்ரொஃபைல் லைவ் ஆகுது இதான் என் ஒரிஜினல் ப்ரொஃபைல் என்ன வேறு ஒரு ப்ரொஃபைலும் இல்லை இதுதான் என்கிற ஒரிஜினல் ப்ரொஃபைல் ராம்நாதான் நினச்சு தான் இதுதான் எந்த ஒரிஜினல் ப்ரொஃபைல் குட் மார்னிங் குட் மார்னிங் அனைவருக்கும் வரைக்கும் காலை வணக்கம் அக்கறை பார்த்து விசிட் பண்ணுங்க டாக்டர் வருவோம் ட்ரை பண்ணுறேன் கணக்க வேலை இருக்குது அடுத்த மாதம் இருபத்தொறாம் தேதி வரைக்கும் பார்லிமெண்ட்டில் செஷன்ஸ் இருக்குது வாரத்துக்கு ட்ரை பண்ணுறேன் பண்ணிக்கொண்டு லைவ் போடலாமா முந்தைய ஒரு வீடியோ ஒரு ஆள் போட்டு தெரியும் என்னது அரச ஊழியர்கள் வந்து லைவ் போடலாமான் ஒரு வீடியோ போட்டவர் இருநூறு லைக் என்னதான் வந்தது அவர் போட்ட லைவ் போட இந்த ப்ரொஃபைல் வந்து ஒரு